புதுக்கோட்டை மாவட்டம் தொழிலதிபர் வீரம்பட்டி சிவா மாடு ஒரு சைக்கிள் அப்படி பார். தொடுபார், பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் பிடி, ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொடுப்பார். ஒரு ஆள் ரொம்ப பிடிக்க முடியும். சூப்பர் மாடு, அருமையான மாடு. கயிறு போடு. இங்க மாடு வெற்றி பெற்றிருப்பா. கயிறு அவுத்தாச்சு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஐயா ஐயா, கயிறை விட்டுட்டீங்களே.
ராஜா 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 ராஜா
ஜல்லிக்கட்டு நிறுத்துங்க.
நிப்பாட்டிட்டு போங்க. இது இல்ல, அது வாழ் வாழ் என்ன அப்படி கேட்டது.
ஏய், கையை விடு தம்பி, கையை விடு, கையை விடு, போகட்டும் விடு,
அண்ணனுக்கு ரொனால்டோ ஃப்ரெண்டு ஸ்கூல் மேட்டா.
கூட்டு போ
ஸ்கூல் மேட்டாங்க வச்சு
மாடு வெற்றி பெற்றுப்பா. வல்லம் அன்னை வேளாண்மை நர்சிங் கல்லூரி சேர்மன், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் மாநில செயலாளர் ஜாபர் பாய் மாடு வெற்றி பெற்றிருப்பா.
தம்பி, கையில விடு, கூட்டு போ.
அப்படியே விட்டுருங்க, விட்டுருங்க.
அண்ணன்லாம் இறங்கி வந்துருச்சு.
குழு தலைவர் யாருங்க?
ஏஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்று விட்டுருங்க.
யாருங்க கமிட்டி பொறுப்பாளர்?
பிரதர், மாடு கொஞ்சம் இழுத்து ஓட்டி போக, பரிசுல போட்டாச்சு, மாடு ஓட்டி போக பிரதர். பிரணவ் கல்லூரி மாடுப்பா. தம்பி, 3 பேர் உள்ள பரிசு தம்பி, யார் மாடு பரிசு கிடையாது. அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க வெட்டி விடுங்க, முன்னுக்கு போனவங்க நல்கி இருப்பாங்க. ஏன்னா நீங்க வேற. அதை வெட்டி விடுங்க. பூதக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் புரிஞ்சு பாரு. அழகு அழகா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் விட்டா நல்லா அப்படி ஆத்தாரி பறக்க விடுது. ஒரு சைக்கிள் புதுக்கோட்டை ரங்கராஜ் ஏஆர் வழங்கும் ஒரு சைக்கிள். போலீஸ் அரி மாடுப்பான். நாச்சியார் குரூஸ் போலீஸ் அரி மாடுப்பான். நாச்சியார் குரூஸ் போலீஸ் அரி மாடு. ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாடி வழங்கும் ஒரு சைக்கிள்.
வெட்டரி டாக்டர்ஸ், வெட்டரி டாக்டர்ஸ், அந்த மாட்டின் உரிமையாளர் வாழை பிடிச்சினா ஜெயில போயிடுவேன்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். விட்டுறா, விட்டுறா, என்ன பண்ணுறது?
போலீஸ், அந்த பையனை கூப்பிடுங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்மா.
ஜாமா மாதிரி இருக்கு.
மாட்டை இழுக்க வேண்டாங்க, அனிமல் ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுருக்கேன். மாட்டை விட்டுருங்க, மாட்டை.
இளந்தபடி தலைவர் இபிஎஸ் தமிழ் மாடுப்பா. திருச்சி இளந்தபடி தலைவர் இபிஎஸ் தமிழ் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது.
அனிமல் ஆம்புலன்ஸ் ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணுங்க.
ஒரு சைக்கிள். கேரன் போல் சேர்மன் சைக்கிள்.
நிப்பாட்டி 7 மணி கரெக்டாக தான் இருக்கு. போன திருப்பி சொல்லு.
ஏங்க இப்ப பாருங்க, உங்களால பிரச்சனை பண்ண போறீங்க. காதுல வாங்குவோம். அவங்க வாய மூடிட்டு இருங்க, திறக்காதீங்க, எதுவும் கத்தாதீங்க.
இழுக்கிறதுக்கு ஒரு 4 பேர் நிறுத்துங்க. இருக்கிறதுக்கு ஒரு 2 பேர்த்த நிறுத்துங்க.
திருச்சி மாவட்டம் துவாக்குடி வினோத் தொண்டமான் மாடு ஒரு சைக்கிள். திருச்சி மாவட்டம் துவாக்குடி வினோத் தொண்டமான் ஒரு சைக்கிள்.
இது மாதிரி பண்ணீங்கன்னா நடக்கும்.
ஸ்ரீரங்கம் மாவட்டம் பழனியாண்டி உலகம் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் நடராஜன் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். தமிழர் வீர விளையாட்டு மீட்பு மூலம் ஒரு டைனிங் டேபிள். பெரம்பலூர் மாவட்டம் அன்னமங்கலம் பிளாக் ஸ்டார் பாய்ஸ் மாடுப்பான். பெரம்பலூர் மாவட்டம் அன்னமங்கலம் பிளாக் ஸ்டார் மாடு. புரிஞ்சு பாருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். கரிசல் குளம் குமார் உலகம் ஒரு சைக்கிள். பெரம்பலூர் மாவட்டத்துக்கு கரிசல் குளம் குமார் உலகம் சைக்கிள். அண்ணே 3 பேருக்கு மேலதான் வெட்டி வெட்டக்கூடாது பாருங்க. மதுரை தங்கமயில் சாம்பிராணி செந்தில்குமார் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு சைக்கிள். புதுக்கோட்டை ரெங்கராஜ் ஏஆர் இன்ஃப்ரா வழங்கும் ஒரு சைக்கிள். கூத்தைப்பார் உசிரை நினைவாக கபாடி வீரர் தாமு சரவணன் மாடுப்பான். கபாடி வீரர் தாமு சரவணன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. பொதும்பு சாக்ரடீஸ் மாரியப்பன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இன்னும் சும்மா இருந்தால் ஒரு பரவாயில்ல.
மாடு ரிட்டர்ன், மாடு
அரியலூர் மாவட்டம் மீன் சுருட்டி போலீஸ் எஸ்ஐ சுரேந்திர மாடுப்பா. அரியலூர் மீன் சுருட்டி போலீஸ் எஸ்ஐ சுரேந்திர மாடு.
மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மீன் சுருட்டி போலீஸ் சுரேந்திர மாடுப்பா. ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆ ஏய் ரொனால்டோ என்னென்ன என்னது?
உங்க தம்பி கொஞ்சம் வேகமா பாரு. ஸ்டிக்கர் ஒட்டிருக்கு மாடே காலம் இல்லையா? அது ஆளு இல்ல, ஸ்டிக்கர் போலாம். நாற்கடல் ஆறு சார் ரமேஷ் மாடு தயாபா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன். நாற்கடல் ஆறு சார் மாடு தயாபா. திருச்சி போலீஸ் பரன் பாபு உலகம் ஒரு சைக்கிள். நற்கடல் ஆர்எஸ் மாடு தயா. போலீஸ் பாபு உலகம் ஒரு சைக்கிள். எப்படி பாரு, தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் காடு உரிமையாளர் எல்லாம் வெளியே போயிருக்க, தப்பா எடுத்துக்காதீங்க. ஒருத்தர் மட்டும் ஆர்டிஓ மேடம் உத்தரவு, 3 பேருக்கு வராதீங்க. மாடு வெற்றி விடு ஒரு சைக்கிள். வீர விளையாட்டு டிபிஎம் சரவணன் செல்வாங்க புதுக்கோட்டை உடையாண்டிப்பட்டி முத்துக்கண்ணு சொல்லுவது முத்துக்கண்ணு சொல்லுவது மாடு.
புடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். கீரித்தலையை புடிச்சு விட்டாண்டா. விட்டுறாத விட்டுறாத. அருமையான காலை, அருமையான வீரர். கீரித்தலையா அமைக்க முடியாத தம்பி. வீரர் வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள். வீரர் வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள். புதுக்கோட்டை மன்னியமூர்த்தி கழகம் வழங்கும். பெரம்பூர் புண்ணியமூர்த்தி கழகம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்ற திருப்பரங்குடி SMS Selvakumar வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ராஜா நம்ம மாடு மாதிரி இருக்கு.
முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் சார்பாக SP Sabibulla மாடுதான். SP Sabibulla மாடு. பொதும்பு சாக்ரடீஸ் மாரியப்பன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. அவரு நீ ஏன் அவருக்கு வேணான்றாரு? அண்ணே யார் சொல்லி கேட்க கூடாது. நீ அவரியா, நீ கையில் வச்சுனா அவருன்னு. ஒருத்தர் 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 மட்டும் மாடு வெற்றி பெற்று மாடுக்கு ஒரு குக்கர் இருப்பான். குணமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி சார்பா ஐயம்பாளையம் சின்ன மாடு மாடு
மாடு மாடு மாடு பா மாடு.
அதெல்லாம் பார்த்து நேக்கா இருக்கணும். ரொம்ப டிலே பண்றீங்க. புடி பாரு, தொட்டு பாரு. வீரர்கள் மீட்புகளை ஒரு டைனிங் டேபிள். புடி பாரு, தொட்டு பாரு. ஆனா எல்லாரும் வெளில போக சீரியல் இருக்கிறவங்க அவங்க வெளில போனேன். புடி பாரு, ஒதுக்காத, புடி பாரு. வீரரா காலையில் பத்தில ஒருத்தால் புடி. தம்பி என்ன தம்பி மாடுவரில் மாடுவரில் என் பேருக்கார பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். விட்றா விட்றா, நல்லா அப்படி காலை நல்ல முயற்சி, வீரர் நல்ல முயற்சி, விட்டுறாது நல்லா அப்படின்னு ஒரே ஒரு மட்டும். மாடு உண்மையிலே சூப்பர் மாடுங்க. ஆத்தரையத்தை நொறுக்கி எரிக்கிறப்ப ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டு விட்டு இனிமேல் அவுக்காதீங்க. வீரருக்கு டைனிங் டேபிள். வீரர் வெற்றி பெற்றார்.
மாட விடுப்பா.
வீரர் மீட்புகளை உங்களுக்கு ஒரு டைனிங் டேபிள். தம்பி விட்டுருப்பாடி, தம்பி சுருட்டை விட்டுறா. சுருட்டை கீரி தலை மண்டையில இப்படி இப்படி வச்சிருக்கேன். இப்ப அவனை பார்த்த பயமா இருக்குங்க. அவன் எங்கங்க அவன்? டேய் டேய் டேய், யாரா நீ கீரித்தலையா? டேய் தம்பி, நீ என்ன விட்டா தூக்கிட்டு போல இருக்கு. ரெண்டு பேரும் சீக்கிரம் போல இருக்கு. டேய் உர்றா, டேய் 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 உர்றா.
விடு தம்பி, விடு தம்பி, தம்பி நேரம் ஆகுதுப்பா.
விட்டா டைனிங் டேபிள் எதுவுமே கிடையாது. போறான் பாத்தியா? அந்தந்த கோயிலுக்கு அந்தந்த பூசாரி வேணும். வாடா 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 வாடா, மறக்கல வாடா. அம்மா வாடா, வெளியில வாடா. வாடா வாடா, தங்கப்பட வாடா.
அவனை வெளில வர சொல்ல வர்றேங்குது.
டைனிங் டேபிள் அழகா பெரிய திருமுருகன் மாடுப்பான். ஐயா என்ன ஏமலை போல இருக்கே. எங்கேயோ போனா தான் இங்கே வந்து ஏறாதாங்கிற கதையால இருக்கு. ஆத்தாரியே அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். டக்கு டக்குன்னு இழுத்து போன இந்த கருப்பை. திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி ராஜா ஊனூர் இன்ஜினியர் சிவனேச சர்வத்த மாடு புள்ளம்பாடி காங்கேயம் நந்தகுமார் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
புள்ளம்பாடி ராஜா.
டாடா ஆயிடுச்சுனே, எங்க போற?
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
காலினே பூத மாதிரி இருக்காங்க.
மாவட்டம் PS ராஜா இரும்புக்கடை பேக்கரி கணேசன் மாடு இரும்புக்கடை மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடோட நாய்க்குட்டி வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு வெற்றி, பைரவருக்கும் வெற்றி.
திண்டுக்கல் ஐயம்பாளையம் பழனிக்குமார் மாடுப்பான். திண்டுக்கல் ஐயம்பாளையம் பழனிக்குமார் மாடு. தங்க மாளிகை தங்கமயில் ஜுவல்லரி வழங்கும் தங்கமயில் சாம்பிராணி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தங்கமயில் சாம்பிராணி செந்தில்குமார் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அந்த மாட்டுக்கு எல்லாம் கூட போனேன் பிளீஸ்ண்ணே.
அண்ணே கொஞ்சம் கொஞ்சம் வேகமா வேகமா அடிவிடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று டக்கு டக்கு வேகமா வேகமா அடுத்து திருச்சி ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரர் மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் வடசேரி சக்திவேல் மாடுப்பான். தங்கராசு மாடு ஐயனார், ஐயனார் பார் ருத்ரன், ஐயனார் மாடு ருத்ரன். அருமையான காலை, அருமையான வீரர். ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனி வழங்கும் ஒரு சைக்கிள். இது அவுத்த மாடா, அடுத்து பின்னாடி அந்த அவுக்காத மாடா சுருட்ட உடனே. ஆனால் பேக்கரி கணேசன் மாடு புதுக்கோட்டை மாவட்டம் இராவயல் எக்ஸ் கவுன்சிலர் மாரிமுத்து மாடுவான். இராவயல் எக்ஸ் கவுன்சிலர் மாரிமுத்து மாடு பேக்கரி கணேசன் மாடுவான். இப்படி இருப்பார். திருமண ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். அழகு அழகு அருமையான மாடு கலநகர் பிடிச்சி விட்டா நல்லா படி. காலை சூப்பர் வீரன் சூப்பர் விட்டா சூப்பர் மாடு ஒரு சைக்கிள். திருச்சி போலீஸ் பாபு வழங்கும் சைக்கிள். டோக்கன் வரலப்பா. கரிசல்குளம் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி தம்பி பிடிக்க கொம்பு பிடிக்காத. ஆத்தாடி ஆத்தி நல்ல அருமையான காங்கேயம் கால சூப்பரா ஓடிடுறா காங்கையா. ஆஹா பஞ்சு மெத்த மாதிரி ஜம்முன்னு பிடிச்சிட்டானே. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அண்ணே சீட்டை கரெக்டா வாங்க. யார் மாறின? Trichy K Sathanur Adimur G K brothers மாடுப்பான். Adimur G K brothers மாடு. K Sathanur G K brothers மாடு. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு குக்கர் பா. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஒரு ஆள் ஒரு ஆள் நின்று நடந்து போய் பிடிப்பார். திருப்பார். ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் சண்டை பிடிக்கிறார். பேக்கரி கணேசன் செல்வம் பிடிப்பார். ஒரு எல்இடி டிவி, ஒரு எல்இடி டிவி காங்கேயம் நந்தகுமார் வழங்கும் ஒரு எல்இடி சூப்பர் மாடு. ஆத்தரியது அருமையான மாடு. யாருமே இல்ல, சிங்கிள் டிஜிட். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருக்கான்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
இந்த மாட்டுக்கு ஆனா ஜல்லிக்கட்டு ராஜேஷ் ஒரு ஃப்ரிட்ஜ் பா. டிவி ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கிக்கங்க, ஒரு ஃப்ரிட்ஜ். ஐநாபுரம் ஜான் வழங்கும் ஒரு ஃப்ரிட்ஜ் போன மாட்டுக்கு. டிவி அடிப்படை நல்ல தம்பி கொத்தனார் மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர். காலை கட்டி போடுறது நல்லா பிடிக்கணும். சூப்பர் காலை, சூப்பர் வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். டோக்கன் வாங்கிக்கிறீங்க ரோடு அவனை வாங்கிட்டு போங்க, அங்கே வாங்கிக்கங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பான். திருச்சி ஜிவிஆர் குரூப்ஸ் ராமானந்த் சார்பாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி சதீஷ்குமார் மாடுப்பான். அண்ணே கொஞ்சம் பின்னாடி தம்பி ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க, கொஞ்சம் மாட்டு வழி விடுங்க.
தம்பி ரிட்டர்ன் மாட பிடிக்காத, திரும்ப விட்டு பிடி. ஆமா, திரும்ப விட்டு பிடி.
டோக்கன் வாங்கினா கிழிச்சு கொடுங்க, திரும்ப கொண்டு போறாங்க.
யாரு தம்பி அப்படியே நீங்க கேட்டு
ராஜா ராஜா.
விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி தம்பி. அதுவே டைரக்டா கடையில இருந்து இறக்குமதி பண்ணுதுப்பா. வீரர் வெற்றி பெற்றார், வீரருக்கு ஒரு புக் இருக்கும்.
கிராப் ஆயிடுச்சு.
விட்டுரு விட்டுரு விட்டுரு. மாடு வெற்றி பெற்றது. மாடு காலில் மாட்டினால விட்டுட்டாங்க. உங்க நல்லதுதான் விட்டுருக்காங்க. மாடு வெற்றி பெற்றது. அறுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் உனக்கு என்ன பிரச்சனை? கையில இருந்தானே நீ பதில் சொல்ல யாருமே மாட்டேங்கிற. நீ பயப்படுறீங்க, நீ தப்புன நீ பண்றது. மாடு வெற்றி பெற்ற போற dressing table. Trichy MGR Nagar துறை என்ற துறை செய்ய மாடுப்பான். திருச்சி எம்ஜிஆர் நகர் துறை என்ற துறை செய்ய மாடு.
அண்ணா மாட்டுக்காரன் எல்லை கொடு போ.
ஒரு டைனிங் டேபிள். ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ஒரு டைனிங் டேபிள்.
அண்ணா மாட்டுக்காரன் எல்லை கொடு போனேன். தம்பி இருப்பா, எல்லை கொடு போயா. உடனே தான் சொல்லிக்கிறீங்க.
வீர விளையாட்டு தலைவரான ராஜேஷ் ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் காலை, சூப்பர் வீரர். பறக்க விட போகுது. நல்லா புடி. கட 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 கடன்னு சுத்துது. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். வீரர் ஜெயிச்சார். அடுத்து ராஜாக்கூர் கிஷோர் சார்பாக மாடு தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடுவான். தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடு. காலை உரிமையாளர் கொஞ்சம் ஒதுக்கிங்க. சூப்பர் மாடு. புதுக்கோட்டை புதும்பு சாக்ரடீஸ் மாரியப்பன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மலப்பட்டி மூவேந்திரப்படி பார்த்திபன் மாடு. பழகாரு ஒருத்தர் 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 மாடு ஒருத்தர் மாடு. ஐயோ ஊசி இருக்குது ஆத்தாடியே.
உருமையா சீல்டெல்லாம் பறந்து போகுது.
மாடு சூப்பர் மாடு. தஞ்சை விழா சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். தேனி மாவட்டம் MKMS Sanjay Kesava மாடு தான்.
அண்ணா
MKMS Sanjay Kesava மாடு. ஒரு டைனிங் டேபிள் புரியுது. வீர விளையாட்டு மீட்புள்ள ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுமா.
தயவு செஞ்சு மஞ்சள் பொடி எல்லாம் போடாதீங்க. மஞ்சள் பொடி 10 ரூபா வேண்டாம்.
மஞ்சள் பொடி போட்ட பரிசு இல்லாம மாணிக்கம் ராஜகோபால் பஞ்சாயத்து மாடு ஆணையடி கருப்பு மாடுதான். மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கரிசல்குளம் குமார் உலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனந்த் இளத்திரையர் மாடுதான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீடு விட்டுறதீங்க. நல்லா படிங்க. காலேஜ் சூப்பர், வீடு சூப்பர். மாடு வெற்றி பெற்ற ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பூதக்குடி முன்னாள் தலைவர் முத்து உலகம் ஒரு விக்கி மாணவ திருமாடுதான். துவாக்குடி விக்கி மாணவ திருமாடு. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் கபாடி சீனி சர்வாத மாடு துவாக்குடி விக்கி மாணவ திருமாடுதான்.
ஆனா மாட்டுக்காரர் எல்லாம் கொண்டு போ, தயவு செஞ்சு எல்லாம் கொண்டு போ, இல்லைன்னா பரிசு கிடையாது. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க மதுரை மண்ணுல.
புரியுது பாரு, பாரு, ஒருத்தர் மட்டும் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ரோசாப்பு தோட்டது பிடிக்கிற தம்பி இழுத்துடுப்பா. நீங்க இழுத்துடுங்க.
தம்பி கொஞ்சம் ஒதுங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் விட்டுறாதீங்க. நல்ல மாடு, அருமையான மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் SMS Selvakumar dressing table. Usilampatti Madurai Ramar மாடுதான். ராமர் மாடு.
அழகா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். பிளாக் சிறப்பா தமிழர் வீரர்கள்.